Bhakti Prime channel நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் முப்பதாம் நாளுக்கான ராசி பலன்களை காண்போம். இன்று சந்திராஷ்டமம் இருக்கும் ராசி மிதுனம். மேஷராசி நேயர்களே, இன்று உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களுக்கான இன்றைய அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். உங்களுக்கான இன்றைய அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி. மிதுன ராசி நேயர்களே, இன்று நீங்கள் மற்றவர்களுக்கு ஆலோசனை வழங்கும் போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்களுக்கான இன்றைய அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சந்தனம். வழிபட வேண்டிய தெய்வம் விஷ்ணு. கடகராசி நேயர்களே, உங்களுக்கு இன்று சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அவற்றை சமாளித்து முன்னேறுவீர்கள். உங்களுக்கான இன்றைய அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை. வழிபட வேண்டிய தெய்வம் துர்க்கை. சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு இன்று நிதி மற்றும் குடும்ப விஷயங்களில் கவனம் தேவை. உங்களுக்கான இன்றைய அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. வழிபட வேண்டிய தெய்வம் சூரியன். கன்னிராசி நேயர்களே, இன்று உங்கள் திட்டங்களை செயல்படுத்த சிறந்த நாள். உங்களுக்கான இன்றைய அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் நீலம். வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இன்று எதிர்பாராத வகையில் பணவரவு உண்டாகும். உங்களுக்கான இன்றைய அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. வழிபட வேண்டிய தெய்வம் மாரியம்மன். விருச்சிக ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு திடீர் செலவுகள் ஏற்படலாம். உங்களுக்கான இன்றைய அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை. வழிபட வேண்டிய தெய்வம் பைரவர். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு இன்று ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்களுக்கான இன்றைய அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். வழிபட வேண்டிய தெய்வம் சனி பகவான். மகர ராசி நேயர்களே, இன்று நீங்கள் பண விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கான இன்றைய அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. வழிபட வேண்டிய தெய்வம் குரு பகவான். கும்பராசி நேயர்களே, இன்று உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். உங்களுக்கான இன்றைய அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு. வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். மீனராசி நேயர்களே, இன்று உங்களை எரிச்சலடைய செய்யும் விஷயங்களை தவிர்க்கவும். உங்களுக்கான இன்றைய அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை. வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள்.